அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்காங்களா, இல்லை நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தாங்க. ஏன்னா ஜனவரி மாதம் நிகழ இருக்கின்ற முதல் பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்கள்ல ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றம் பனிரெண்டு ராசியிலேயுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பங்களை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கிறது. அது என்னென்ன விஷயங்களை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்த்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களின் கடின உழைப்பு பலனளிக்காது. புதிய திட்டங்களை நீங்க தொடங்கலாம். அதே மாதிரி குழந்தைகளின் உடல்நல பிரச்சனைகள் தங்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில சரியான நேரத்தை நேரத்துல வந்து முடிக்க முடியாம நீங்க திணறவும் ஆரம்பிப்பீங்க. இதன் காரணமா சில மன அழுத்தம் உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்களின் வார்த்தைகள் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏமாற்றங்களை ஏற்படுத்தும். வணிகங்கள்ல சிறிய லாபத்தை நீங்க ஈட்டக்கூடிய வகையில இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவுல வந்து பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் காதல் வாழ்க்கை குறித்து நம்ம சொல்றோம் அப்படின்னா தங்களுடைய காதல் துணை இன்றி சிங்கிளா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். தங்களுடைய குணத்திற்கு பொருத்தமான காதல் துணையை கண்டறியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தங்களுடைய பணியிடத்துல தனது குணத்திற்கு பொருத்தமான நபரை நீங்க கண்டறிவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நாட்களுக்கு பின்னர் சந்திக்கக்கூடிய உங்களுடைய நண்பர் ஒருவர் தங்களுக்கான வாழ்க்கை துணையை அறிமுகம் செய்து வைப்பாங்க. அண்மையில காதலனை பிரிந்த தங்களுக்கு தங்களுடைய தவறை உணர்ந்து மீண்டும் தனது எக்ஸுடன் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. ஏற்கனவே நீங்க காதல் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய உறவுல காணப்படக்கூடிய மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை அலட்சியமாக கைவிட பிரச்சனைகள் பெரிதாகும். காதல் முறிவுக்கு வழிவகுக்கும். தங்களுடைய காதல் துணையுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பயணத்தின் போது நீங்க செய்யக்கூடிய செலவுகள் உறவுல வாக்குவாதங்களை கொண்டு வரலாம், மன அழுத்தத்தையும் கொண்டு வரலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பிரச்சனைகளை வளர விடாம ஆரம்பத்திலேயே தடுத்துடுங்க. அதே நேரம் தொழில் வாழ்க்கையை குறித்து சொல்லணும்னா சக ஊழியர்களுடன் காணப்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு காலமாகவே இருக்கும். அதே நேரம் தங்களுடைய தனித்திறமைகள் மற்றும் தொழில்முறை வாழ்க்கைக்கு தேவையான திறமைகளை வளர்த்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய திறமைகளை உலகறிய செய்யக்கூடிய வகையில புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. தங்களுடைய முயற்சியில வெற்றியும் காண்பீங்க. தொழில்நுட்பம், மருத்துவம், இயந்திரவியல் சார்ந்த தொழில் செய்து வரக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்துல எதிர்பார்த்த மாற்றத்தை நீங்க கொண்டு வரலாம். ஆஹ் அது மட்டும் இல்லாம வியாபாரத்துல செய்யக்கூடிய முதலீடுகளுக்கு அதிகமாகவே வருமானம் கிடைக்கும். தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வாய்ப்பும் தங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வருமானத்துல போதுமான அளவு பணத்தை மிச்சம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை இரண்டிலையுமே அது பிரதிபலிக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.
அதே மாதிரி வாக்கு நாணயம் உண்டாக பெறலாம். முக்கிய நபர்கள் நட்பு கிடைக்கிறதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகுங்க. அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையா உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்க பெறுவீங்க. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்யறது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்கும். பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றும் முயற்சியில வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் பெறுவாங்க. அரசியல்வாதிகள் படிப்படியான வளர்ச்சியை காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனத்தை செலுத்துறது நல்லது. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். மேலும் இடமாற்றமும் உண்டாகுங்க. எதிர்பாராத திடீர் செலவுகளும் உருவாகலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல திடீர் செலவுகள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபம் குறையவும் ஆரம்பிக்கலாம். அதற்கு ஏற்றவாறு நீங்க திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலா அலைய வேண்டியும் இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்துல அடுத்தவர்களால திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை உயரும். உடல் சோர்வு, மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. செலவு கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. கூட்டு தொழில இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யறது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் ஏற்படலாம். முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி ஆலோசனை கேட்கிறத வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் வந்து உண்டாக பெறும். வாகனங்களை இயக்கும் போது உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கு காரிய அனுகூலம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க.
மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். அதே மாதிரி படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதுல இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தை காண்பாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தைரியம் அதிகரிக்கலாம். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டும் இல்லாம மனதுல புது திட்டங்கள் உருவாகலாம். புதிய தொடர்புகளால நன்மைகளும் உண்டாக பெறுவீங்க. வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியவை அகலும். வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகும் செலவுகள் வந்து குறையலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். புது தொழில முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவீங்க.
பலதரப்பட்ட பிரச்சனைகள், சவால்கள் வரக்கூடிய நிலையிலையும் சமரசம் இன்றி இந்த சூழ்நிலையை சமாளித்து அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் தங்களிடத்துல காணப்படும். காதல் வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் நிகழவிருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகலாம். அதே நேரம் தங்களுடைய காதல் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆச்சரியங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நேரங்க. அதே போன்று தொழில் வாழ்க்கையிலையும் எதிர்பாராத திருப்பங்களை கொண்டு வரக்கூடும். தொழில்முறை வாழ்க்கையில செல்வ வரவு, பணியிடத்துல முன்னேற்றம், மன அமைதி மற்றும் மன நிறைவு காணக்கூடிய ஒரு காலகட்டமாய் இருக்க பெறப்போகிறது. அதே நேரம் பணியிடத்துல சச்சரவுகளை தவிர்த்து பணியில கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய விருப்பங்கள்ல சமரசம் செய்வது கூடாதுங்க. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. சீரான வாழ்க்கை முறைக்கு முன்னுரிமை அளிக்க பாருங்க. இயற்கையுடன் ஒன்றி வாழ பழகுவது நல்லது. அதே நேரம் காதல் வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது தங்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் மனஸ்தாபங்களை ஒதுக்கி வைக்க வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. காதல் துணையின் பாதுகாவலராகவே மாறுவீங்க. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். தங்களுடைய காதலரின் உணர்வுகள் மற்றும் விருப்பங்களுக்கு மதிப்பையும் அளிப்பீங்க. அவரின் வாழ்க்கை லட்சியத்தை அடைய தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் தங்களுடைய காதல் வாழ்க்கையை திருமணம் வரையில் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் இருக்க பிறக்கிறது. காதல் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாம் நபரின் உதவியை எக்காரணத்தை கொண்டும் நாடாதீங்க.
முடிந்த அளவுக்கு தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தாங்களே ஒரு நல்ல முடிவை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். தங்களுடைய மாமியார் வீட்டிற்கு சென்று உறவினர்களுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குழந்தைகள் வழியே நற்செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. குழந்தைகளின் வளர்ப்புல கவனத்தையும் செலுத்த பாருங்க. அவர்களின் முன்னேற்றத்திற்காக தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து கொடுப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வர தங்களுடைய ராஜதந்திரங்களை பயன்படுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். பெற்றோர் உடல் நலன்ல கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் தொழில் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறு தொழில் முனைவோருக்கு சாதகமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசிக்காரர்களை கொண்ட ஆண்கள் தங்களுடைய பணியிடத்துல காணப்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதோடு புதிய தொழில் வாய்ப்புகளையும் உண்டாக்குவீங்க. நிறுவனத்துல அமைதியான சூழ்நிலைகள் உண்டாகும். வெளிநாட்டு முதலீடுகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். சீக்கிரமே தங்களுடைய தொழில் வெளிநாடு வரையில் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. கூட்டாண்மையில தொழில் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய கூட்டாளியின் வெற்றியை காணும் ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.